சொத்து நான் பார்த்துக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா தோசை செய்வது எப்படின்னு பாருங்கள். மசாலா ரெடி பண்ணிவிட்டேன். தோசை ஊற்றி மசாலா வச்சாச்சு.
ஆமாம், அதுதான் முறை.
எங்கள் அப்பாவுக்கு போட்டாச்சு தட்டில். நடக்கடலை சட்னி ஆட்டியாச்சு.
ஐம்பது ரூபாய்க்கு ஒரு
சாப்பிட்றாரு. ஏதோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே சாப்பிட்டுட்ருக்குறாரு.
ஐம்பது ரூபாய்.
ஆளுங்க எப்படிங்க போன போது
எங்கள் அம்மா வச்ச மாதிரி இல்லைன்னு சொல்லி திட்டிக்கிட்டே சாப்பிட்றாரு. நடக்கடலை சட்னி ஆட்டி தாளிச்சாச்சு.
ஐம்பது ரூபாய்க்கு மூணு போகணும்.
பெரிய வெங்காயம் ஒரு நாலு கட் பண்ணி வச்சிட்டேன்.
அந்த
கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, தக்காளி ஒன்று நறுக்கி வச்சுட்டேன். நாலு உருளைக்கிழங்கு வேக வச்சு உரித்து இது பண்ணி வச்சுட்டேன், மசிச்சு வச்சுட்டேன்.
ரோட்டு மாதிரி சின்ன ரோடு தான், சின்ன ரோடு
இஞ்சி பூண்டு நுணுக்கிட்டுருக்கிறேன்.
இதுதான் நம்ம. ம் சொத்துக்காரன் வேறு. சொத்தை விற்று போடுறான். சொத்தை விற்று கரைங்கெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு போயிடுறான். சரி, நான் வீடு காடு கொஞ்சம் வாங்கி தரேன் போயிடுறேன்.
அவ்வளோதான். வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி
அது வரைக்கும் இதே வீட்டில் தந்தாங்கிறான், காட்டி தந்தாங்கிறான், பத்தாயிரம் இருக்கிறேங்கிறான்.
கடுகு போட்டாச்சு.
சரி, இருக்கிறா தெரியணும் தானே சரி இருக்கிறான் சொல்லிட்டு போயிடுறான். விட்டுட்டு அவன் கொஞ்சம் பஞ்சம் பண்ணி வெளியெல்லாம் போயிடுறான்.
கருவேப்பிலை வெங்காயம் போட்டு தாளிச்சிட்ருக்கேன்.
அங்கேருந்து வந்து பார்த்தா அவன் பட்டா கட்டெல்லாம் மாற்றி போச்சு.
இஞ்சி பூண்டு போட்டுட்டேன்.
திரும்ப அவன் பேருக்கு பட்டா கொண்டாந்து உட்காந்துக்கிறான் உள்ள.
பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு
கையெழுத்து போயிடுச்சு, பட்டா மாறி போச்சு, எல்லாம் மாறி போச்சு. இவன் பணத்தை கொடுத்து ஒரு பட்டா வச்சுட்டு இது ஏன் சொத்தான் எடுத்து உட்காந்துக்கிறான்.
மஞ்சத்தூள் கொஞ்சம், கறி மசாலா தூள் கொஞ்சம் போட்டு வணக்கிட்டு
அப்படி எல்லாம் பார்த்தாரு. அதனால் எல்லாம் பிரச்சனை ஒன்றும் இல்லை.
நல்லா வணக்கியாச்சு.
என்ன சிக்கல்?
உருளைக்கிழங்கு அதிலே போட்டு வணக்கிட்டு
ஏன் எத்தனை பட்டம் மாற்றி கூட பணம் பணம்
உருளைக்கிழங்கு அதிலே போட்டு வணக்கியாச்சு.
லேடிஸ் தானே?
கொத்தமல்லி கருவேப்பிலை தூவியாச்சு. தோசைக்கு மசாலா ரெடி பண்ணது இப்படி தான் ரெடி பண்ணேன்.
இப்போ கரையும் அகலாகிற மகன் சொல்லிட்டு நான் கரையம் பண்ணி தரேன்.
நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.
கரையம் இப்போ பிஜிட்டு வந்து இது பண்ண முடியாது, வெளியே அனுப்புகிறான். உங்கள் பக்கத்தில் கொண்டு நான் பண்ணி தரேன்.
சரி, இவ்வளோ நேரம்.